கடவுளுக்கு நைவேத்தியம் பண்ணுறதுக்கு ஆடி மாதம் ஸ்பெஷலாக இந்த ரெசிபி வந்து செட்டிநாடு ஸ்டைலில் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான ரெசிபி. இது வந்து நைவேத்தியம் பண்ணுறதுக்காகவே செய்வோம். ரொம்ப ரொம்ப பழமையான ரெசிபி. வாங்க என்ன ரெசிபின்னு பார்த்தலாமா? இந்த ரெசிபிக்கு ஒரு கப் அளவுக்கு உளுந்தம்பருப்பு எடுத்து கடாயில் சேர்த்து நல்லா கோல்டன் ப்ரௌனில் வறுத்து பிளேட்டில் மாற்றிக்கலாம். இது வந்து நான் வந்து லூஸில் வாங்கினதுனால கழுவிட்டு சேர்த்துருக்கேன். நீங்கள் பேக்கிங்காக வாங்கினீங்கன்னா அப்படியே சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு கால் கப் அளவுக்கு பாசிப்பருப்பை வறுத்து பிளேட்டில் மாற்றிட்டு அதுக்கப்புறம் கால் கப்புக்கு கொஞ்சம் கம்மியாக பச்சரிசி எடுத்து அதையும் நல்லா வறுத்துட்டு பிளேட்டில் மாற்றிக்கலாம். இப்போ இந்த இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே ஆறுனதுக்கப்புறம் மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு 5 ஏலக்காய் சேர்த்து நல்லா ஃபைன் போட்டு அரைச்சி தனியாக வச்சுக்கலாம். அடுத்தது ஒரு கப் அளவுக்கு வெல்லம், 2.5 கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்து இதை நல்லா கொதிக்க விட்டு வடிகட்டி தனியாக வச்சுக்கலாம். இப்போ ஒரு கடாயில் கால் கப் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு வறுத்த அந்த பொடியை தலை வடிச்சு ஒரு கப் அளவு சேர்த்து நல்ல நெய்யில் வறுத்துக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம வந்து வெள்ளைக்கரைசல் இது கூட சேர்த்து கட்டி விடாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி இது வெந்து வர டைமில் மறுபடியும் ஒரு கால் கப் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு நெய் வந்து திரண்டு வர டைமில் நம்ம வந்து இறக்கி நம்ம வந்து சாமிக்கு நைவேத்தியமாக படைக்கலாம். செம்ம சூப்பராக இருக்கும். இதுக்கு பேர் கும்மாயம்னு சொல்லுவாங்க. ஆடி மாதம் ஸ்பெஷல் ட்ரை பண்ணி பாருங்கள்.